இது பாருங்க, இதுதான் குலுக்கல் உண்டியல். இதில் பாருங்க, 40-50 சீட்டு இருக்குது. இதில் இந்த சீட்டில் தான் மூணு பேர்த்த செலக்ட் பண்ணி, குலுக்கல் முறையில் மூணு பேர்த்த செலக்ட் பண்ணி நாங்கள் பரிசு கொடுக்க போகிறோம். அது வந்து இப்போ இந்த சின்ன தம்பி தான் இந்த பரிசு சீட்டை எடுக்க போகிறாரு. இதுதான் குலுக்கல் சீட்டு பார்த்தீங்க. இதில் 40-50 சீட்டு கிடக்கும். இதில் மூணு பேர்த்த தேர்ந்தெடுத்து மூணு பேர்த்துக்கு குலுக்கல் முறையில் மூணு பேரை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு அன்பு ஐம்பொன் சிதம்பரம் கவரிங் கடையின் சார்பாக பரிசு.
பிறந்த நாள் பரிசு கூப்பன்களை மாதா மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கலெக்ட் செய்து 30ஆம் தேதி இரவு குலுக்கலில் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கும் நபர்களை ஆம்பூர் அன்பு கவரிங் சேனலில் 2ஆம் தேதி அப்லோட் செய்யப்படும்.
கொடுக்க போகிறோம். அன்பு ஐம்பொன் சிதம்பரம் கவரிங் கடையின் ஏப்ரல் மாதத்துக்கு குலுக்கலை எடுக்க போகிறோம். இவர் தம்பி தான் எடுக்க போகிறாரு. தம்பி பேரு ஜோஸ் தரன். இதுதான் குலுக்கல் எடுக்க போறாரு. இதுல 40-50 சீட்டு இருக்கு. இதுல மூணு சீட்டு எடுக்க போறாங்க. இது முதல் பரிசு யாருக்கு பார்க்கலாம். எடுத்துக்கணும். ஒரு சீட்டு எடுங்க. ஒரு சீட்டு எடுங்க. ஒரு ஆள் எடுங்க. ஒரு சீட்டு. அடுத்து ரெண்டாவது சீட்டு. ரெண்டாவது சீட்டு எடுக்கிறாரு. மூணாவது சீட்டு. மூணு சீட்டு தம்பி எடுத்துட்டாரு. இப்ப யாரா இருக்கு?
Anbu Impon Chidambaram covering கடையின் சார்பாக பிறந்த நாள் பரிசு குலுக்கல் ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. ஏப்ரல் மாதத்தில் பிறந்தநாள் பரிசு வென்ற நபர்களை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தில் முதல் பரிசு, முதல் பிறந்தநாள் பரிசு வென்ற நபரின் பெயர், குழந்தை பெயர் நிசா. அவருடைய அப்பா பெயர் குசேலன், அம்மா பெயர் ரூபாவதி. ரெட்டிமா குப்பம், ராஜவீதி, ஆம்பூர். முதல் பரிசு வென்ற நிசா அவர்களுக்கு ஆம்பூர் அன்பு ஐம்பொன் சிதம்பரம் கவரிங் கடையின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இரண்டாம் பரிசு பெற்ற தம்பியின் பெயர் பிரிஸ்லின் அதீஸ். அப்பா பெயர் வந்து சங்கர், அம்மா பெயர் செல்வகுமாரி. பன்னீர்செல்வம் நகர், புதுமனை, ஆம்பூர். ஆம்பூர் அன்பு ஐம்பொன் சிதம்பரம் கவரிங் கடையின் சார்பாக இரண்டாம் பரிசு பெற்ற தம்பி பிரிஸ்லின் அதீஸ் அவர்களுக்கு அன்பு ஐம்பொன் சிதம்பரம் கவரிங் கடையின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக மூன்றாம் பரிசு பெற்றவரை பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாம் பரிசு பெற்ற தங்கையின் பெயர் ஹரிணி. அவங்க அப்பா பெயர் தயாளன், அம்மா பெயர் கவிதா. ஓம் சக்தி நகர், சின்ன வரிக்கம், ஆம்பூர். மூன்றாம் பரிசு பெற்ற ஹரிணி தங்கை அவர்களுக்கு Anbu Impon Chidambaram Covering கடையின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுபோல
நீங்களும் பரிசுகளை எங்கள் கடையில் வாங்க வேண்டுமென்றால் எங்கள் கடையின் வாடிக்கையாளர்களாக வாங்க, பொருள்களை வாங்குங்க, குழந்தைகளின் பெயர்களை கூப்பனில் எழுதி போடுங்க. உங்களுக்கும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகள் நிச்சயம் கொடுக்கப்படும். நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடையில் கவரிங் சம்பந்தப்பட்ட செயின், ஆரம், நெக்லஸ், கம்மல், வளையல்கள் மற்றும் ஐம்பொன் அட்டிகை, ஆரம், நெக்லஸ், கம்மல்கள் மற்றும் 1 கிராம் செயின் ஆர்டரின் பேரில் செய்து தரப்படும். தேவைக்கு லைவில் வந்து கொண்டிருக்கும் நம்பருக்கு கால் செய்யுங்கள். கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும்.